என்னடா இது, நீ இப்படி சொல்ற? நம்ம பொண்ண ஒரு பைத்தியக்காரனுக்கு கட்டி வைக்கணும்னு சொல்றியா? ஜமீலா, நீ கோவப்படாத. நான் உன்கிட்ட ஒரு கருத்து கேட்டது தானே. 15 வருஷமா நான் அஹமத் குட்டி ஹாஜியோட வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். அவரு உன் பொண்ணை எனக்கு மருமகளா தரமாட்டியா அப்படின்னு கேட்டப்போ என்ன பதில் சொல்லணும்னு தெரியாம நான் தவிச்சு போயிட்டேன். வீட்டுல கேட்டு பதில் சொல்றேன் ஹாஜியாரேன்னு சொல்லி அங்கிருந்து தப்பிச்சு வந்தேன். நம்ம பொண்ணுக்கு 28 வயசு ஆயிடுச்சு இல்லையா? இன்னும் 3 பொண்ணுங்க வளர்ந்து வராங்க. ரெண்டாவதுக்கு கூட நல்ல வயசு கடந்து போய்கிட்டு இருக்கு. நாம என்ன செய்ய முடியும் ஜமீலா? எத்தனையோ பேச்சுவார்த்தைகள் வந்துச்சு. யாருக்காவது ஒருத்தருக்கு பிடிச்சிருந்தா நம்ம உடமைய வித்தாவது அவளோட கல்யாணத்தை நடத்தி இருக்கலாமே. ஆனாலும் மிக்கா, நம்ம பொண்ண ஒரு பைத்தியக்காரனோட அனுப்பி வச்சு நம்மளால மனசமாதானமா இங்க இருக்க முடியுமா? பாவம் இல்லையா நம்ம பொண்ணு? ஜமீலா, அவனுக்கு அப்படி பெரிய நோய் எதுவும் இல்ல. வருஷத்துக்கு ஒரு முறை அல்லது 2 முறை சின்னதா ஒரு அசௌகரியம், அவ்வளோதான். இந்த பந்தம் நடந்து கிடைச்சா கீழே இருக்கிற 3 பொண்ணுங்களோட விஷயத்திலையும் அஹமத் ஹாஜி நம்மள உதவி செய்வார். அவர் நல்ல மனுஷன். நாளொரு 700 ரூபா கூலி வேலைக்காரனா இருக்கிற என்னால என்ன செய்ய முடியும்? ஜமீலா, நீ நம்ம பொண்ணுகிட்ட ஒரு வார்த்தை கேளு. கதவுக்கு வெளியே இருந்து கேட்ட அழுகை சத்தத்தை கேட்டு ஜமீலா அந்த பக்கம் திரும்பி பார்த்தாள். வழக்கம் போல உப்பாவுக்கு டீயுடன் வந்திருந்தாள் ருக்ஸானா. மோளே! அழுது கொண்டிருந்த ருக்ஸானாவின் கையை பிடித்து அவளை அவர்கள் இருவருக்கும் நடுவில் உட்கார வைத்தாள். மோளே, நாங்க பேசினதெல்லாம் கேட்டியா? ம். அவள் மெல்ல முனகினாள். மோளே, ஒரு பேச்சு வார்த்தை, அவ்வளவுதான். உப்பா அவங்களுக்கு வாக்கு கொடுத்து எதுவும் பேசல. உனக்கு பிடிக்காத எதுவும் நமக்கு வேணாம். நீ அழ வேணாம். நமக்கு விதிச்சது சரியான நேரத்துல வந்துடும். நான் எல்லாம் கேட்டேன். எனக்கு சம்மதம். என்னால என் தங்கைகளோட வாழ்க்கையும் கெட்டுடக்கூடாது. எனக்கு விதிச்சது இதுதான் போல. உப்பா, அவங்களுக்கு வாக்கு கொடுத்துடுங்க. அப்படியே பெரிய விழாக்கள் இல்லாம சின்னதா ஒரு சடங்கோடு அவர்களோட கல்யாணம் நடந்தது. சமீரின் உம்மாவும் உப்பாவும் அவனோட 2 தம்பிகளும் அவர்களோட மனைவிகளும் குழந்தைகளும் இருக்கிற பழைய ஒரு தரவாட்டு வீடு. எல்லோரும் வந்து ருக்ஸானாவை ஒரு அதிசய உயிரினத்தை பார்ப்பது போல பார்த்துப் போனார்கள். சிலர் சிரிச்சாங்க, சிலர் பரிதாபத்தோட பார்த்தாங்க. மோளே ருக்ஸானா! அந்த அழைப்பு கேட்டு அவள் திரும்பி பார்த்தாள். நான் சமீரோட உம்மா, இவங்க 2 பேரும் சமீரோட தம்பிகளோட மனைவிகள், ஹாஜரா, சைனப். பொண்ணு பார்க்கறதோ சடங்குகளோ இல்லாததால உனக்கு யாரையும் தெரியாது இல்லையா? உம்மா ஒவ்வொருத்தரையும் அறிமுகப்படுத்தினாரு. ஆனா சமீரோட தம்பிகளோட மனைவிகள் அவளை ஒரு புச்சத்தோட பார்த்துட்டு வெளியே போயிட்டாங்க. உம்மா அவளோட கைய பிடிச்சு எழுப்பினார். வா மோளே.
என் பையன் ஒரு பாவமானவன் தெரியுமா? அவனுக்கும் ஒன்று ஒரு குடும்பம் இருக்கணும்னு இந்த உம்மா எவ்வளவோ நேர்ச்சைகளும் வழிபாடுகளும் பண்ணியிருக்கேன். அவனுக்கு கீழே இருக்கிற 2 பேருக்கும் குழந்தைகள் ஆயிடுச்சு. என் மோளுக்கு எந்த குறையும் வராம உம்மா பாத்துக்கிறேன். இது உன் ரூம். உள்ள போ. அவளை உள்ளே விட்டு உம்மா கதவை சாத்தினார். இன்னைக்கு அவளோட முதல் இரவு. கனவுகளும் ஆசைகளும் அடங்கியிருந்த அவளுக்கு ஒரு முதல் இரவு. தன் குடும்பத்துக்காக எல்லாத்தையும் தாங்குற வலிமையைக் கொடு படைத்தவனே என்று வேண்டிக் கொண்டு அவள் அறைக்குள் நுழைந்தாள். அவளை பார்த்ததும் சமீர் படுக்கையில் இருந்து திரும்பி படுத்தான். என்ன செய்யணும்னு தெரியாம அவள் அறையோட ஒரு மூலையில் போய் உட்கார்ந்தாள். மணிக்கணக்கு கழிச்சு போச்சு. தோளில் ஒரு கை பட்டதும் அவள் தூக்கத்திலிருந்து திடுக்கிட்டு எழுந்தாள். கண்ணு திறந்து பார்த்தப்போ சமீர் அவளை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருந்தான். அவள் பயத்தோட எழுந்து நின்னாள். ருக்ஸானா, உனக்கும் என்ன பயமா? இல்ல. அவள் தலையை ஆட்டினாள். நீ எதுக்கு இந்த கல்யாணத்துக்கு சம்மதிச்ச? என் கூட இருந்து உன் வாழ்க்கையையும் வீணாக்கணுமா? உப்பாக்கு நான் எத்தனையோ தடவை சொல்லியிருக்கேன், எனக்கு கல்யாணம் வேணாம்னு. நான் இப்படி இருக்கிறப்போ இன்னொரு பொண்ணையும் கஷ்டப்படுத்த வேணாம்னு. நீ எதுக்கு இங்க உக்காந்து இருக்க? பெட்ல ஏறி படுத்துக்கோ, நான் ஒன்னும் செய்ய மாட்டேன். அவன் ஒரு விரிப்பு எடுத்து பெட்க்கு கீழே விரிச்சு அங்க படுத்தான். என்ன செய்யணும்னு தெரியாம அவனையே பார்த்துக்கிட்டு அவள் அப்படியே உட்கார்ந்து இருந்து காலையை வெளுப்பிச்சாள். காலையில கிச்சன்ல ருக்ஸானாவை பார்த்ததும் ஹாஜராவும் சைனப்பும் மெதுவா பேசி சிரிக்க ஆரம்பிச்சாங்க. கணவனுக்கு டீ எடுத்துக்கிட்டு ரூமுக்கு போகும்போ அவள் மங்களா அதை கேட்டாள். என்ன நடக்கப் போகுது? அடியும் உதையும் வாங்கறதுக்கு ஒரு நேர்ச்ச கோழி அவ்வளவுதான் இருக்கும். அவங்க மறுபடியும் சிரிச்சாங்க. மனசுக்குள்ள இருந்த சோகத்தை அடக்கி அவளும் ஒரு சிரிப்பு சிரிச்சாள். சமீருக்கு டீ கொடுத்துக்கிட்டே அவள் கேட்டாள், இக்கா, நீங்க வேலைக்கு எதுவும் போறதில்லையா? போயிருந்தேன். மர மில்லுல, கடையில எல்லாம் போயிருந்தேன். அங்க இருக்கவங்களுக்கு எல்லாம் என்ன பயம். அதனால இப்போ நான் அங்க எதுவும் போறதில்ல. இங்க கூட எல்லோருக்கும் என்னை பயம். உம்மாவும் உப்பாவும் மட்டும்தான் அப்படின்னு கூட பேசுவாங்க. இக்காவுக்கு என்னை பிடிக்குமா? அவன் ஒரு சிரிப்பு சிரிச்சான். எனக்கு எல்லாரையும் பிடிக்கும். அப்போ நான் ஒரு விஷயம் சொன்னா இக்கா கேப்பீங்களா? ம். அவன் மெல்ல முனகினான். நேத்து இருந்து நான் கவனிக்கிறேன். இங்க எல்லோருக்கும் உங்களை பத்தி ஒரு புச்சம். நீங்க இந்த வீட்டோட பெரிய மகன் இல்லையா? மரியாதை காட்டலைனாலும் நிந்திக்காம இருக்க வேணாமா? அதனால வீட்டுக்குள்ள அடைஞ்சிருக்காம நீங்களும் மேல வேலைக்கு போகணும். கணவன் வேலை பார்த்து கொண்டு வர்ற பணத்துல தான் வந்து மனைவியை பார்த்துக்கணும். உப்பாவோட சம்பாத்தியத்துல இருந்து நான் இங்க சாப்பிட்டு குடிச்சிருக்க இருக்கிறன்ற வரைக்கும் வந்து அவங்க இன்னமும் உங்களையும் என்னையும் கேலி பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எனக்காக நீங்க வேலைக்கு போவீங்களா?
போலாம். அவன் தலையை ஆட்டினான். உப்பாவோட மரமில்லுக்கு போற மகனை பார்த்து உம்மா ஆனந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு மருமகளை பார்த்தாரு. மறுநாள் காலையில வழக்கமில்லாம கிச்சனுக்கு சாப்பிட வந்த தன் மகனை பார்த்த உம்மாவும் உப்பாவும் அளவில்லா சந்தோஷத்துல இருந்தாங்க. வாரங்கள் கடந்து போச்சு. சமீருக்கு நிறைய மாற்றங்கள் வந்திருந்தது. தன் சொந்த வீட்டுக்கு ஒரு வாரம் தங்க வந்த ருக்ஸானா உப்பாவிடமிருந்து ஒரு செய்தி கேட்டு திடுக்கிட்டு போனாள். தன் கணவனோட மனநிலை மறுபடியும் பாதிக்கப்பட்டிருக்கு. உப்பாவோட வார்த்தைகளுக்கு கட்டுப்படாம ருக்ஸானா பிடிவாதம் பிடிச்சதும் வேற வழியில்லாம உப்பா அவளையும் கூட்டிக்கிட்டு சமீரோட வீட்டுக்கு போனார். அங்க இருந்த காட்சியை பார்த்ததும் ருக்ஸானா வாய்விட்டு அழுதாள். முகத்திலையும் கைகள்லையும் ரத்தம் ஒழுகி ரூம்ல இருந்த பர்னிச்சர்களையும் பெட்ஷீட்டையும் தலையணையையும் கிழிச்சு ஒரு வெட்டு கத்தியோட வெளியே இருந்து பூட்டப்பட்ட ஒரு ரூமுக்குள்ள ஆர்த்து சிரிச்சுக்கிட்டு தன் பிரியமான கணவன். அழுதுகிட்டே ரூமுக்கு பக்கத்துல போன ருக்ஸானாவ சமீரோட தம்பிகள் தடுத்தாங்க. இத்தா, அங்க போகாதீங்க, அவன் உபத்திரவம் பண்ணிடுவான். மென்டல் ஹாஸ்பிடல்ல இருந்து வண்டி வர சொல்லியிருக்கோம், அவங்க வந்து கூட்டிட்டு போயிடுவாங்க. என்னை கொன்னாலும் கொல்லட்டும், இத பார்த்து என்னால தாங்க முடியல. அவள் கதவை திறந்து உள்ளே போனாள். வெட்டு கத்தியோட சமீர் அவளை நோக்கி ஓடி வந்தான். பக்கத்துல வந்து அவளை உற்று பார்த்து நின்னான். அவள் அழுதுகிட்டே சமீரை கட்டிப்பிடிச்சாள். அவனோட முதுகை தடவினாள். அவள் திடுக்கிட்டு போனாள். சமீரோட முதுகுல யாரோ எதுக்காகவோ அடிச்ச மாதிரி தடிச்சு இருந்த புண்கள். சோகமும் கோபமும் தாங்க முடியாம அவள் சமீரோட கையில் இருந்த வெட்டு கத்தியை பறிச்சு ஒரு பைத்தியமா வெளியே ஓடி வந்தாள். யாரு இந்த பாவியை இப்படி அடிச்சது? இப்படி இன்ஸ் இன்ஸா கொல்றதை விட ஒரே அடியில கொன்னிருக்கலாமே, அதுவும் ஒரு மனுஷ உயிர் இல்லையா? அவள் உரக்க அழுதாள். சமீரோட தம்பிகள் தலைய குனிச்சு உட்கார்ந்து இருந்தாங்க. இத்தா, அவனுக்கு நோய் வந்தா எல்லாரையும் உபத்திரவம் பண்ணுவான். வெளியே இருந்து அவனை உள்ள கூட்டிட்டு போறப்போ அப்படி ஆயிடுச்சு. உங்களுக்கு இவ்வளவு கண்ணுல ரத்தம் இல்லாம போயிடுச்சா? அது உங்களோட ஒரு அண்ணன் இல்லையா? இந்த நிலை உங்களுக்கு இல்ல, உங்க பிள்ளைகளுக்கு நாளைக்கு வராதுன்னு என்ன உத்தரவாதம்? இனி என் கணவனை யாராவது உபத்திரவம் பண்ணா நானும் ஒரு பைத்தியமா மாறிடுவேன், சொல்லி வைக்கிறேன். அவள் வெட்டு கத்தியை முற்றத்துல எரிஞ்சாள். அப்போதைக்கு வெளியே ஒரு வேன் வந்து நின்னது. மறுபடியும் உள்ள போன அவ சமீரோட கைய பிடிச்சு, இக்கா வா, நாம ஹாஸ்பிடலுக்கு போலாம். ஒரு சின்ன குழந்தை மாதிரி அவ பின்னாடி வண்டிக்கு ஏறின சமீர எல்லோரும் ஆச்சரியத்தோட பார்த்து நின்னாங்க.
2 மாச சிகிச்சைக்கு பிறகு வீட்டுக்கு திரும்பி வந்த சமீர் ருக்ஸானாவோட மடியில தலை வச்சு படுத்து இருந்தான். 2 மாசத்துல எலும்பும் தோலுமா மாறியிருந்த தன் கணவனோட உருவத்தை பார்த்து தாங்க முடியாம அவள் கண்ணுல இருந்து கண்ணீர் ஒழுகியது. அவள் கண்ணீர் முகத்துல விழுந்ததும் சமீர் கண்ணைத் திறந்து பார்த்தான். ருக்கு, நீ எதுக்கு அழற? உனக்கும் என்ன மடுத்து போச்சா? எல்லாரையும் வெறுப்பேத்துறதுக்கு படைச்சவன் எனக்கு ஏன் இப்படி ஒரு வாழ்க்கை கொடுத்தான்? என்னை அங்க முடிக்க விடாம ருக்ஸானா அவன் வாயை பொத்தினாள். இக்கா, இப்படியெல்லாம் பேசாதீங்க கேட்டோ, எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும். அவள் அழ ஆரம்பிச்சிருந்தாள். நீ எதுக்கு அழற ருக்கு? நீ அன்னிக்கு வீட்டுக்கு போனப்போ நீ போனதுக்கு அப்புறம் நான் தூங்கவே இல்லைன்னு உனக்கு தெரியுமா? இங்க யாருக்கும் என்ன வேணாம். நீயும் என்னை ஒதுக்கிட்டு போயிட்டேன்னு நினைச்சேன். நான் ரொம்ப அழுதேன். அப்புறம் இங்க நடந்தது எதுவும் எனக்கு ஞாபகம் இல்ல. இக்கா, இனி அப்படி எதுவும் யோசிக்காதீங்க. இனி நான் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன். அது முடியாது இருக்கு. இனி நீ எங்க வேணா போகலாம். இப்போ எனக்கு உறுதியா தெரியுது, என் கூட யாருமே இல்லைன்னாலும் நீ இருப்பேன்னு. போதும் இக்கா, இப்படியெல்லாம் பேசுறத நிறுத்திக்கலாம். டாக்டர் சொன்னது ஞாபகம் இல்லையா? தொடர்ந்து சிகிச்சையும் பாசத்தோட பராமரிப்பும் இருந்தா நோயை முழுசா குணப்படுத்த முடியும்னு. மருந்து சாப்பிட நீங்க ரெடியா இருந்தா பாசத்தோட பார்த்துக்க நானும் ரெடி. தெரியுமா? என்ன சொல்ற? அவள் அவனோட நெஞ்சில தலை சாச்சு படுத்துக்கிட்டு சொன்னாள். பாசம் இப்படி மட்டும் போதாது தெரியுமா? உங்க தம்பி பசங்களுக்கு 2-3 குழந்தைகள் ஆயிடுச்சு. சிரிச்சுக்கிட்டே அவள் அவனோட வயித்துல ஒரு கில்லு கிள்ளினாள்.